கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, வசனத்தை கை கொண்டபடியால் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் கீழ்ப்படிந்தபடியால் உங்களுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிற கர்த்தர் ஒருத்தரும் பூட்டலாம் முடியாது. வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பார்த்துங்க. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருத்தனும் அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். உங்களுடைய கிரியை என்ன? உங்க பினான்சியல் கிரைசஸ், உங்க தகுதி எல்லாம் தெரியும். ஆனா நீங்க தேவனை பற்றுகிற பயம், தேவனோடு உறவாடுகிற அந்த உறவு, ஜபத்துல தரித்திருக்கிறீங்க, பார்க்கிறார். அடுத்தவங்களை பற்றி ஒரு வார்த்தை குறை பேசாம ஆண்டவரோடு உங்க காரியத்தை சொல்லிட்டு போறதுனால் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். உங்க பலன் தெரியும், உங்க உழைப்பு தெரியும், எல்லாம் தெரியும். தேவனை மறுதலிக்காமல் அவருக்காக வாழ்வதால் ரொம்ப அற்புதமான பகுதியை தாங்க சின்சியரா சொல்றார், திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், பூட்ட மாட்டான். ஏசாயால பாருங்க, இந்த திறந்த வாசலுக்குள் கொண்டு போகிற கர்த்தர் இதுவரையிலும் உங்க முன்னால கோணி போன வாழ்வு சொல்றார், கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், அடைக்கப்பட்ட வெண்கல கதவை உடைப்பேன், இரும்பு தாழ்பாளை முறிப்பேன், அந்த வாரத்துல பொக்கிஷத்தை தருவேன். அப்போ உங்களுக்காக கோட்டையை உடைத்து கூட அந்த வாசல்ல கொண்டு வைப்பார். படிப்புக்காக நீங்க பிரயாசப்பட்டிருக்கலாம், அது அடைக்கப்பட்ட வாசலா இருக்கான், கர்த்தர் திறக்கிறார். அப்ளிகேஷன் நூற்றுக்கணக்கா போட்டிருப்பீங்க, ஆண்டவர் வாசலை திறக்கிறார். பிரச்சனையா இருக்கு, அந்த வாசலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து உங்களுக்காக வாசலை திறப்பார். ஒரு கொரிந்தியர்கள் அழகா சொல்றார், அனுகூலமான அநேக கதவுகள் இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்றேன், இன்னைக்கு அனுகூலமான அநேக கதவுகள் உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த திறந்த வாசல்ல போங்க, கர்த்தர் முன்ன போவார். பேதுரு மோரி அந்த சீனாய் மலையில சொல்லும் போது, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்துன்னு சொன்ன உடனே, உன் மேல என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாதுன்னு சொன்னார்ல. உங்களை வைத்து ஒரு காரியத்தை செய்து முடிக்க போகிறார். திறந்த வாசலை வைத்திருக்கிறார். எங்களால தகப்பனே, திறந்த வாசலுக்குள் பிரவேசித்து நல்ல ஆண்டவரே தகப்பனே அவங்க தேவைகள் பூர்த்தி பண்ணப்பட்டு மீதம் எடுக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.